ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் தற்போது ஆர்சிபி அணி கேப்டனாக இருக்கக்கூடிய ரஜத் PATIDAR அவர்கள் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களை பற்றி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது களத்தில் யார் கேப்டனாக செயல்பட்டாங்க அப்படின்றது குறித்து அவங்க ஓப்பனாக பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் குவாலிஃபயர் ஒன் போட்டியில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கட்டத்தில் பஞ்சாப் அணியும் ஆர்சிபி அணியும் வந்து மோதுனாங்க. இந்த போட்டி இரண்டு அணிகளுக்குமே முக்கியமான போட்டி. காரணம், யார் வெற்றி பெறாங்களோ அவங்க டேரெக்டாக ஃபைனலுக்கு முன்னேறிடுவாங்க. தோக்கக்கூடிய அணி பார்த்திங்கன்னா எலிமினேட்டர் போட்டியில் விளையாடக்கூடிய மும்பை மற்றும் குஜராத் இந்த இரண்டு அணிகளில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க கூட மோதி அதற்கு பிறகு ஃபைனலுக்கு யார் போவாங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். இதனால் இந்த போட்டி மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சு. தற்போது இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண ஆர்சிபி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி களமிறங்கின பஞ்சாப் அணி பேட்ஸ்மேன்கள் ஆர்சிபியுடைய பவுலிங்கை சமாளிக்க முடியாமல் அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த அணி பதினைந்தாவது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. நூற்றி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின ஆர்சிபி பத்து ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட்டை மட்டுமே இழந்து நூற்றி ஆறு ரன்களை எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்று தற்போது நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இந்த போட்டியில் ஆர்சிபி வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணம் அந்த அணி கேப்டனான ரஜத் PATIDAR அவர்களுடைய ஒவ்வொரு சில சில முக்கியமான முடிவுகள் தான் அப்படின்னு பல பேர் பாராட்டி கொண்டு இருந்தாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் இவங்க வர்ணனையாளர்களிடம் கூறும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து இந்த போட்டிக்கு கேப்டனாக இருந்தாலுமே என்னை வந்து களத்துக்குள்ளே இருந்து முழுமையாக வழி நடத்தினது, அதே போல் பவுலர்களுக்கு அறிவுரை கொடுத்தது, ஃபீல்டர் செட் பண்ணது அப்படின்னு அனைத்து வேலைகளையுமே virat kohli தான் பண்ணாங்க. இதன் மூலமாக எனக்கு வேலை ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு. நான் களத்தில் இருந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வேடிக்கை மட்டும்தான் பார்த்தேனே தவிர இந்த ஒரு முக்கியமான போட்டியில் virat kohli தான் கேப்டனாக சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க எனக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தாலுமே கூட இந்த போட்டியில் கேப்டனாக virat kohli அவங்க தான் செயல்பட்டாங்க அப்படிங்கிறத நான் வந்து முழு மனதோடு ஒப்புக்கொள்கிறேன். அவங்க மட்டும் இது போல் ஒரு இக்கட்டான சமயத்தில் அணியை எடு எடுத்து வழி நடத்தலை அப்படின்னா இந்த போட்டியில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியாது. virat kohli ஒரு மிகச்சிறந்த கேப்டன் அப்படிங்கிறத அவங்க மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த போட்டிகள்லையும் இதே பாணியை தான் நாங்கள் வந்து கையாளுவோம். அணிக்கு யார் கேப்டனாக இருந்து டாஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, யார் உள்ள கேப்டனாக இருந்து வீரர்களை வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மேட்டராக இருக்குது. virat kohli அவர்கள் செய்த இந்த ஒரு செயலின் காரணத்தினால தற்போது எங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றி வந்து கிடைச்சி தற்போது நேரடியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கும். ஃபைனலில் யார் வந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. virat kohli அவர்கள் இருக்கும்போது அவங்களுடைய அனுபவம் எங்களுக்கு பெரிய வகையில் கை கொடுக்கும். எங்களுக்கு எந்த ஒரு போட்டியுமே ப்ரெஷராக தெரியலை. கண்டிப்பாக இந்த முறை நாங்கள் கோப்பையை கைப்பற்றும் போது virat kohli கையில் இந்த கே இந்த கோப்பையை நாங்கள் வாங்குவதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு தற்போது ரஜத் PATIDAR அவர்கள் பேசியிருக்காங்க. இவருடைய இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா தற்போது virat kohli ரசிகர்களுக்கும் ஆர்சிபி ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா virat kohli ஒரு ராசி இல்லாத கேப்டன் அப்படின்னு பல பேர் முத்திரை குத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தற்போது பார்த்தீங்கன்னா அணியை வெற்றிகரமாக வழி நடத்தி தற்போது இறுதிப் போட்டிக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இது ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.